ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாத். அதனுடைய சேனலில் சேலம் மாவட்டத்திலேயே இதுவரை எந்த ஒரு வீட்டுமனை பிரிவுகள்லையும் இல்லாத வசதிகளோட மிகவும் பிரம்மாண்டமான முறையில் டெவலப் பண்ண அதிநவீன ஒரு பிரீமியமான gatedcommunity project Salem to Chennai Attur Vazhapadi போகிற ரோட்டில் அயோத்திப்பட்டினத்துக்கு அடுத்து மேட்டுப்பட்டி அப்படின்ற பஸ் ஸ்டாப்பிங்லேயே ஆன் மெயின் ரோடு மேலேயே ரைட் சைடில் இந்த லேஅவுட்டு கிட்டத்தட்ட 10.5 ஏக்கர் பரப்பளவில் மெயின் ரோடு 40 அடியிலையும் கட் ரோடு எல்லா ரோடும் 30 அடியிலையும் கிட்டத்தட்ட கருங்கல் காம்பவுண்ட் வால் கிட்டத்தட்ட 15 அடியில் கிட்டத்தட்ட 15 ஃபீட்டில் கருங்கல் காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கான ரொம்ப பிரம்மாண்டமான ப்ரீமியமான ஒரு கேட்டு வித் ஆர்ச்சோட ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் சைட்டுக்குள்ளே 3 பார்க்கு பெயரளவுக்கு இல்லாத அதையும் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் செப்பரேட்டாக ட்ரீஸ்லாம் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு யூனிக்காக ரொம்ப ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு சோலைவனம் மாதிரி இந்த இடத்த நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரையிலும் வீட்டு மனைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த சைட்டு பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.